சிங்கப்பூரில் மீன்பிடி துறைமுகம் அப்படின்னா ஒரு ரெண்டு இடத்துல தாங்க இருக்குது. ஒன்று ஜுராங் ஃபோர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்துட்டு ஷினோக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இடம் தான் இருக்குது. ரெண்டுமே பெரிய துறைமுகம் தான் அது. ரெண்டு துறைமுகத்தை பொறுத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன் நிறையா கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷான மீன் மட்டும் இல்லை, நண்டு, இறால், இது மாதிரி இந்த சீ ஃபுட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, கடல் உயிரினங்கள் எல்லாமே சீப்பாக கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பக்கத்தில் இந்தோனேஷியா அப்புறம் மலேசியா ரெண்டுமே பக்கத்தில் பார்டர். ஸோ அதனால் தினந்தோறும் டெய்லி ஃப்ரெஷ்ஷாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த துறைமுகத்தை பொறுத்தளவுக்கு பகல் ஃபுல்லாகவே மீன் கிடைக்காது, க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நைட்டு தான். இந்த துறைமுகத்தை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட வகையான மீன்கள் நிறையா இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த கடவுரா மீன், அந்த வஞ்சிர மீன், நம்ம சில இடங்கள் வஞ்சிரன்னு சொல்லுவோம், சென்னையெல்லாம் சீலா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. கடல் விரால், அந்த நவர மீன், வெள்ளை கிழங்கான் மீன், அந்த அடவை மீன், ஊடான் மீன், அப்புறம் காணங்கத்த மீன், அந்த அப்புறம் அந்த அயல மீன், கடலை வவ்வால் சொல்லுவாங்க. அப்புறம் அந்த காரப்பொடி மீனாக இருக்கட்டும், ஊளி மீன், சில இடங்கள் அதை ஊளி மீனே சில இடத்துல நெடுவான்னு சொல்லுவாங்க இல்லையா, தொண்டை மீன், அப்புறம் மத்தி மீன் நிறையா கிடைக்குது. மத்தி மீனை நம்ம தமிழ்நாட்டில் மத்தி மீன் சொல்லுவோம். இந்த கேரளாவெல்லாம் பார்த்தோம்னா அது நெய் சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பல வகையான மீன்கள் இருக்குது. அதுலேயும் பால் சுறா, அப்புறம் பாசந்தி மீன், அந்த விலை மீன், அப்புறம் மஞ்சப்பாறை, வெள்ளைப்பாறை. என்னோடய ஃபேவரட் அந்த வெள்ளைப்பாறை தான். இதில் இதில் சின்ன மீன் கிடைக்கிது, பெருசு பெருசாக கிடைக்குது, நாலஞ்சு தான் பெருசு பெருசாக இருக்குது அந்த வெள்ளைப்பாறையெல்லாம். அப்புறம் அந்த கத்தாழை மீன், அந்த வெள்ளை வவ்வால், அந்த இது இருக்குது சங்கரா மீன். இப்போ நம்ம சங்கரான்னு சொல்லுவோம், இந்த சென்னையிலலாம் வந்துட்டு அது ரோமி மீன் சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி நம்ம சொல்கிறது ஓரளவுக்கு சில மீன்கள் சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பல வகையான மீன்கள் இருக்குது. அது சில மீன்கள் பேர் நமக்கு தெரியல. அது இந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதுதான் அந்த துறைமுகத்தோட முழு வியூ. இது நாங்கள் நைட்டு பதினொரு மணிக்கு உள்ளே போயிட்டோம். அதுக்கு முன்னாடி போனோம்னா மீன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பத்து மணிக்கு மேலே போனால் அதிகமாக இருக்கும். நாங்கள் ஒரு அஞ்சு பேர் போயிருந்தோம். இந்த இவங்க தான், இவங்க ப்ளஸ் நான் மூணு பேர் இருந்தோம், அஞ்சு பேர் போயிருந்தோம். ஒரு பத்து பேருக்கு மேலே தேவை, ஒரு பத்து பேர் சாப்பிட்ற மாதிரி மீன் வாங்க வேண்டியிருந்துச்சு. அதனால் பெரிய வண்டி எடுத்துகிட்டு போயிட்டோம். இந்த தம்பி நம்ம தம்பி தான், அவருக்கு நிறைய அனுபவம் இருக்குது மீன் வாங்குறதுல. ஸோ அவர் தான் வாங்க விட்டோம், வாங்கிட்டு இருக்காரு. இங்கே என்னென்ன மீன் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம். இது போக இன்னும் நிறையா மீன்கள் நமக்கு பேர் தெரியலை. ஸோ வித்தியாசமாக இருக்குது. மெயினாக வந்து நம்ம நாம சூப்பர் மார்க்கெட்லேயோ வெளியிலோ வாங்குறோம் அப்படின்னா ஃப்ரெஷ்னஸ் கிடைக்காது இல்லையா? ஐஸ் ஐஸ் பெட்டியில் வச்சு கொடுப்பாங்க. பட் இங்கே வந்து கடல்லேருந்து நல்லா டேரெக்டாக வருது, அன்னைக்கு அன்னைக்கு வருது, எதுவுமே பெண்டிங் இருக்காது. இப்போ காலையில் நைட் ஒரு பதினொரு மணி ஆரம்பிக்கிறாங்கன்னா ஒரு காலையில் ஒரு மூணு மணி நாலு மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. டோட்டலாக ஃபுல்லாக சேல்ஸ் ஆகிடுது. டோட்டலாக க்ளீன் பண்ணிடுறாங்க. நல்லா உப்பு உப்புலாம் போட்டு க்ளீன் பண்ணி ஃப்ரெஷ் ஆகிட்டு போயிடுறாங்க. அடுத்த நாள் அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வருது. வஞ்சர மீன்லாம் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது, வெரைட்டி வெரைட்டியாக. இந்த இதெல்லாம் பாருங்கள், உயிரோடு இருக்குது இறால்லாம். இந்த அள்ளி ஐஸ் கட்டி போட்டுட்டே இருக்காங்க எப்போ பார்த்தாலும்.
அல்ல இவ்வளோ பெரிய மீனே இறால், இது இவ்வளோ பெரிய வஞ்சர மீனே வந்துட்டு எட்டு டாலருக்கு வாங்க முடியுது. வெளியிலனா கண்டிப்பாக பதினாலு டாலர் இருக்கும். அதுபோல் நீங்கள் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பெர்மிட் ஐடி கார்டு எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா அது வந்து மலேசியா அந்த இந்தோனேஷியா பார்டர் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இப்போ நம்ம பாஸ்போர்ட்டோ இல்லை ஐடிக்கோ செக் பண்ணிட்டு தான் உள்ள விடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக ஐடியை கொண்டு போங்க, ஐடி கார்டு. இந்த மீன் ஃபுல்லாக தரையில தான் கொட்டி கிடக்கு, நம்மளே பார்த்து எடுத்துக்கலாம், செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த மீன் வேணுமோ எடுத்து நம்ம ரேட்டு கேட்டு வாங்கிக்க வேண்டியதான். அந்த கூடையெல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, கூட கூட மொத்த மொத்தமாக ரேட்டு வாங்கிக்கிறது. அஞ்சு டாலர் எட்டு டாலர்னு இருக்கும். நம்ம அவங்கள்ட்ட கேட்டுட்டு அப்படியே அப்படியே வாங்கிக்கலாம். இது அந்த பேம்ப்ளெட் வகையோட மீன் சேர்ந்தது. இந்த கொடுவா அந்த வவ்வான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மீன். இதெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்க இந்த மீன். இதெல்லாம் ஊளி மீன். இது வந்துட்டு இந்த குழம்பு வைக்கிறத விட ஃப்ரை பண்ணால் நல்லாயிருக்கு. ரொம்ப இதாக ஊசி ஊசியாக இருக்கு இல்லையா மூக்கு, இது கொஞ்சம் ஃப்ரை பண்ணால் சூப்பராக இருக்குது. அது எவ்வளோ ரொம்ப ஃப்ரை பண்ணாலும் அதுக்கு பிஞ்சு போகுது மீன். கொஞ்சம் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம் வீட்டு வாங்கிட்டு வந்து, கொஞ்சம் மீடியம் இருந்தாலே ஓகே. இது இந்த எல்லோ கலர் பேம்பரட், இது பாறை மீன். இது நம்ம ஊரில் நிறையா கிடைக்குது. இது இதெல்லாம் செங்கனி மீன். இதெல்லாம் நம்ம ஊரில் கடல் ஓரத்தில் கிடைக்கும், செங்கனின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடைக்கும். ஆனால் எல்லாமே பயங்கர ஆக்டிவாக இருக்காங்க. நைட்டு அந்த பதினொரு மணிக்கு மேலே வேலை ஆரம்பிக்குது, ரொம்ப ஆக்டிவாக ஃபாஸ்ட்டாக இருக்காங்க. அதே போல் வெளியில் வந்துட்டு அந்த ஃபோர்க் லிஃப்ட்டு இந்த பெரிய பெரிய வண்டிலாம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வேலை செய்யும்போது நம்ம மீன் வாங்க போனாலும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா நைட் டைம் இல்லையா, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரலாம், கூட்ட நெரிசலாக இருக்கு இல்லையா, கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்துக்கணும். நம்ம சேஃப்டி நம்ம தான் பார்த்துக்கணும். அதே போல் நம்ம மீன் வாங்குறோம் அப்படின்னா நம்ம உரிச்சுலாம் தர மாட்டாங்க, கட் பண்ணிலாம் தர மாட்டாங்க. அந்த ரெகுலர் கஸ்டமரோ இல்லை அந்த ஹோல்சேல் வாங்க, பெரிய பெரிய கடையில் ஹோல்சேல் வாங்குவாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் கட் பண்ணி தராங்க. இப்போ நம்மள மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறவங்களாம் கட் பண்ணி தரதில்லை, நம்ம வந்து வீட்டில் கட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
ஸோ சிங்கப்பூர் இருக்கவங்க கண்டிப்பாக அந்த இது மாதிரி போய் போய் பார்த்துருப்பீங்க, மீன் பிடிக்கிற இடத்துல, இந்த மீன் வாங்குற இடத்துலலாம். ஸோ சப்போஸ் இன்னும் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப அருமையான இடம், அவசியம் பார்க்க வேண்டிய இடம். ஸோ இந்த மணி மூன்றரை ஆயிடுச்சு, அவ்வளோதான், அப்படியே முடி கிளம்புற டைம் வந்துருச்சு எங்களுக்கு. எல்லாத்தையும் டோட்டலாக சுற்றி நம்ம மே தேவையான வாங்கிட்டு வரதுக்கே ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுது உள்ள.